Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நேற்று தான் நம்ம அரியலூரில் மழை பெஞ்சது. இன்னைக்குன்னு பார்த்தா இன்னைக்கு நல்ல ஒரு மழை வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காற்றே இல்லாமல் மழை வந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் நீடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், நல்லா மழை பெய்யட்டும். நேற்று அளவுக்கு இல்லை, இன்னைக்கு பொறுமையாக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போதான் இனிமேல் தான் இனிமேல் தான் மழை பெய்யும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நல்லா இப்போ வந்து நல்லா மீடியமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நேற்று அளவுக்கு தண்ணி போகலை. இதோ இப்போதான் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் போக ஆரம்பிக்குது. அதே மாதிரி நேற்று மாதிரி காற்று இல்லாமல் இருக்கு. பார்க்கலாம். லைட்டாக ஸ்பீடு குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு. நம்ம மின்னல் தலைவரும் மின்னிட்டாரு. மேகமூட்டமாக தான் இருக்கு. ஆஹ் எந்த அளவுக்கு மழை பெய்யுங்கிறத பார்ப்போம். நேற்று ஆனால் நல்ல மழைங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஊர்ல நல்ல மழை பெஞ்சது நேற்று. உங்க ஊர்ல மழை பெஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்துட்டு நேற்று வந்து பரவாயில்ல, இங்க அரியலூர் சுத்தி எல்லா ஊர்லயும் வந்து மழை பெஞ்சது. உங்க ஊர்ல எப்படி பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. எதுவும் ஒரு இடி இல்லை, லைட்டா காத்து தான், ரொம்ப காத்தும் இல்லை. நல்லா மழை போயிட்டு இருக்கு. மின்னல் மின்னுவான்னு பாக்குறேன், மின்னலும் மின்னலை. ஃபர்ஸ்ட் மின்னல் வந்து உருவாகுமா இல்லை இடி உருவாகுமா சொல்லுங்களேன். எது வந்து ஃபர்ஸ்ட் உருவாகும்? மழையும் போது மின்னல் ஃபர்ஸ்ட் வந்து மேல வந்து உருவாகுமா இல்லை இடி வந்து உருவாகுமா? ஆனா டிராவல் ஆகி ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து மின்னல் தான் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து இடி தான் உருவாகும். ரெண்டும் சேர்ந்து இடிக்கும் போது, ரெண்டு மேகமூட்டங்கள் வந்து இடிக்கும் போது அங்க ஒரு சத்தம் கிடக்கும். அதுக்கப்புறம் தான் வெளிச்சம் வந்து கிரியேட் ஆகும். ஆனா வெளிச்சத்தோட டிராவலிங் ஸ்பீடு வந்து ஜாஸ்தி. அதனால சீக்கிரமா வந்து பூமிக்கு வந்து மின்னல் வந்து தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் இடியோட சவுண்ட் வந்து சவுண்டோட ஸ்பீடு வந்து கம்மி. அதனால வந்துட்டு நமக்கு சவுண்ட் வந்து லேட்டாக கேட்கும். ஃபர்ஸ்ட் மின்னல் மின்னோடனே எல்லாரும் வந்து அர்ஜுனா வேற சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இடி இடிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனாலதான் இது இடி வந்து லேட்டா வந்து இடிக்கிறது. ஸ்பீடு வந்து கம்மியாக ஆரம்பிச்சிச்சு.
வித்தியாசம் இருக்கும். நேற்றுலாம் லீவ் இல்லை. நேற்று ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க லீவ் விட்டா லீவ் விட்ருவாங்களா அப்படின்னு. ஆனால் நேற்றுலாம் லீவ் இல்லை. இன்னைக்கு மேபி இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு ஸ்கூல் இருக்கும். அதுக்கப்புறம் சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் வேறு இருக்குது. ஆடி வெள்ளிக்கிழமை வேறு. ஆடி வெள்ளிக்கிழமை வந்துட்டு பால் குடம் எடுக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஹீட் இல்லாமல் நல்லா பால் குடம் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மழை. அதுதான்
ஆ? என்னது?
மழையோட வேகம் வந்து கம்மியாயிடுச்சு.
மழை பெய்ய கிளம்பி செலவு தான்ப்பா வச்சுக்கிட்டு என்ன இன்ஜினுக்குள்ள தண்ணி போய் ஆயிரம் ரூபா வாங்கி கொடுத்தான்.
நம்ம அரியலூர் சைடு இருக்கீங்கன்னா கீழே வந்து ஒரு கமெண்ட் போடுங்க அரியலூர்னு.
பத்த வச்சு போக வேண்டியதான்.
எப்போ இன்ஜின்
இல்ல
ம்
மழை வேற பெஞ்சு எடுக்குது.
எப்படா ஆச்சு? அந்த சின்னதெல்லாம் எடுத்து போட்டுரு, அதுக்கப்புறமா எடுத்து போட்டுக்கலாம்.
நேற்று மழை தண்ணி உள்ள போயிடுச்சு.
இன்ஜினோட அப்படியே அந்த வேகத்திலே போறியா?
ஆ, உள்ள போயிட்டா சாட்டாயி சாட்டாயி நேற்று நைட்டு போ சாட்டா மாட்டேது.
ஆ ம் ம்
டோப் பண்ணிட்டு போயிட்டான். அப்புறமேட்டு லேட்டாகும் கொஞ்சம் கொஞ்சம் ஆள் டோப் பண்ணாம போயிட்டேன்.
ஹாய்
காலைல எழுஞ்சி ஸ்டார்ட் பண்ணா காலையும் ஸ்டார்ட் ஆகல.
முகாரப் ஷக்கியா ஹாய். ஓகேங்க, இன்னைக்கு வந்து நேற்று அளவுக்குலாம் இல்லை, ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் நைட்டு வந்து பெய்யுமான்னு பார்ப்போம். குறைஞ்சிருச்சு மழை வந்து இப்போ குறைஞ்சிருச்சு. பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏசி. நன்றி, வணக்கம்.